வணக்கம் சார்.
வணக்கம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய வகையான ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ஒரு முதலீட்டாளர் உள்ள வரும்போது இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கே, நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ அதனால ஒரு சில ஃபண்ட்ஸை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் சுலபமாக இருக்கும். முதல்ல மொமெண்டம் ஃபண்ட்ஸ், மொமெண்டம் ஸ்டாக்ஸ் அப்படின்னா ஒரு நல்ல Returns தரும் அப்படிங்கிறதுலாம் எல்லாருக்கும் ஒரு புரிதல் இருக்குது. ஆனால் மொமெண்டம் ஃபண்ட்ஸ்னா என்ன, மற்ற ஈக்விட்டி ஃபண்ட்ஸோட இது எப்படி டிஃபர் ஆகுது சார்?
நல்ல கேள்வி இது. மொமெண்டம் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது பேசிக்கலாக மொமெண்டம் அப்படிங்கிற அந்த பேர்லேயே அதுக்கான பதில் இருக்குது. அதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் வந்து ஒரு 6லேருந்து ஒரு 12 மாதத்துக்கு கண்டினியூவஸாக ஏறக்கூடிய ஸ்டாக்கை தான் நம்ம மொமெண்டம் அப்படின்னு சொல்லுவோம். இது செக்டார் ரொட்டேஷன் கூட ஆகும். இல்லைன்னா திடீர்னு ஏதாவது ஒரு நியூஸ் ஒன்று வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த நியூஸை வச்சு கிடுகிடுன்னு ஏறுற ஸ்டாக்காக கூட இருக்கலாம். பேசிக்கலாக அந்த மாதிரி உள்ள ஸ்டாக்ஸை தான் மொமெண்டம் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது இருக்கக்கூடிய ஃபண்டை தான் மொமெண்டம் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
இப்போ ஒரு மொமெண்டம் ஃபண்ட்ல இருக்கிற ஃபண்ட் மேனேஜர் அதில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்படி எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுப்பாங்க சார்?
நம் முன்னாடி சொன்ன மாதிரி மொமெண்டம் ஸ்டாக்ஸுங்கிறது பேசிக்கலாக ஒரு 6லேருந்து 12 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்வர்ட் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கும். அதோட 50 to 200 day moving ஆவரேஜை விட அதிகமான ப்ரைஸ் ஹைக்கில் தான் போயிட்டுருக்கும். அது டியூ டு ஒரு ட்ரெண்டோட சேஞ்சாக இருக்கலாம், இல்லை அந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று கிடச்சிருக்கலாம், இல்லைன்னா அந்த செக்டாரில் வந்து அந்த அந்த ஸ்டாக் வந்து டாப் பெர்ஃபார்மிங்காக இருக்கலாம். இந்த மாதிரி உள்ள காரணங்கள்னால அந்த ஸ்டாக்கு வேகமாக ஏறிட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ள ஸ்டாக்ஸை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி போடக்கூடியது தான் மொமெண்டம் ஃபண்ட் அப்படிங்கிறது. இது வந்து ஃபண்ட் மேனேஜர் வந்து முழுக்க முழுக்க டேட்டா ட்ரிவனில் மட்டும்தான் பார்ப்பார். இந்த ஸ்டாக் வந்து லாங் ரன்ல எப்படி இருக்கும் அதெல்லாம் அவர் பார்க்கவே மாட்டார். மொமெண்டம் ஃபண்டோட பேசிக் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பை ஹை செல் ஹையர்.
ஓகே
அவங்க வந்து இந்த ப்ரைஸ் லோ ஆகுது அந்த சமயத்தில் நம்ம வாங்கிக்குவோம், வேல்யூ பையிங்கு அதெல்லாம் அதில் ஒர்க் அவுட்டே ஆகாது. 100லேருந்து 120, 105, 107, 110, 115, 120 இப்படி போயிட்டே இருக்கா ஒரு ஸ்டாக்கு. சரி, இதில் மொமெண்டம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இன்னொன்று, நிறைய வால்யூம்ஸ்லேயும் பை ஆகாத ஸ்டாக்ஸை தான் மொமெண்டம் ஃபண்டில் வந்து அவங்க சூஸும் பண்ணுவாங்க. ஸோ that volume trade இல்லாமல் பட் வேகமாக ப்ரைஸ் மூவ்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸாக அவங்க சூஸ் பண்ணி வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி அப்வர்ட் ட்ரெண்டில் இருக்கிறத வாங்கி 125, 150ல் வாங்கி 175ல் விற்றுட்டு வெளியே வந்துடுவாங்க. அடுத்த மொமெண்டம் ஸ்டாக்ஸுக்கு அவங்க போயிடுவாங்க.
சார், அப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது இவங்க வந்து ஹைல தான் வாங்குறாங்க. அப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு இந்த என்ஏவிலாம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஸ்டாக் ப்ரைஸே ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கும்போது.
ஸ்டாக் ப்ரைஸஸ் கூட இருக்கும்போது நம்மளுக்கு என்ன என்ஏவியில் இவங்க நுழையிறாங்களோ அதில் தான் இருக்குது. இந்த மொமெண்டம் அப்படிங்கிறது இப்போ ஒரு 1 or 2 years தான் ஆகுது இந்த ஃபண்டோட கான்செப்டே பிக்கப் ஆகி.
ஓகே.
ஸோ இதோட என்ஏவி 10 ரூபால ஆரம்பித்து இப்போ தான் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. பட் மொமெண்டம்ல இப்போ இருக்கக்கூடிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, ஒரு ஹை ரைஸ் மார்க்கெட்டில் மொமெண்டம் ஃபண்ட்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். அதாவது ஒரு புல் ரன்ல நல்லாவே மார்க்கெட் வந்து கை கொடுக்கும்போது மொமெண்டம் ஃபண்ட்ஸ் வந்து நல்லா கை கொடுக்கும். ஆனால் ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்ல உள்ள ஒரு மார்க்கெட்லேயோ இல்லைன்னா ஒரு பியரிஷ் மார்க்கெட்லேயோ மொமெண்டம் ஃபண்ட்ஸ் வந்து பெரிய லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணாது. ஏன்னா சென்டிமெண்ட்டே வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால மொமெண்டம் ஃபண்ட்ஸுக்கான ஸ்டாக்ஸ் பிக்ஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால மார்க்கெட் ஒரு அப் ட்ரெண்டில் போகும்போது மொமெண்டம் ஃபண்ட்ஸோடது கரெக்டாக இருந்திருக்கும். உதாரணத்துக்கு 23, 24ல் மொமெண்டம் ஃபண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணிச்சு. பட் 24, 25ல் பார்த்தீங்க அப்படின்னா அதோட இது வந்து 23, 24ஓட ரிட்டர்னை 24, 25ல் அவங்களால கொடுக்க முடியல. ஏன்னா 24 ஃபுல்லுமே ஆல்மோஸ்ட் 24 டு 25 ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அந்த மே மாதத்துலேருந்து இப்போ கடந்த ஒரு 2 மாதம் 3 மாதம் முன்னாடி வரைக்கும் மார்க்கெட் வந்து அப்படியே சைடுவேஸ் மூமெண்ட்லேயே தான் இருந்துட்டு இருந்தது. அப்போ மொமெண்டம் ஃபண்ட்ஸு பெரிய லெவலில் பெர்ஃபார்ம் ஆகலை. அந்த சமயத்தில் கம்மியான என்ஏவி இருக்குன்னு சொல்லி போனவங்களும் மொமெண்டம் ஃபண்ட்ஸில் இவ்வளவு அக்ரஸிவான க்ரோத் இருக்குது அப்படின்னு சொல்லி பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு முதலீடு பண்ணவங்களுக்கும் அது லாஸ் தான்.
இப்போ மார்க்கெட் வந்து இறக்கம்ல இருக்கு, இல்ல வந்து ஒரு சைடு வேஸ்ல இருக்கு அப்படின்னா பெருசா Returns தராது அப்படின்னு சொல்றீங்க. மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட்ல தான் போயிட்டு இருக்கு, நியூ ஹையை ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா அப்போ மொமெண்டம் ஃபண்ட்ஸ்ல நல்ல Returns எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக நல்ல Returns எதிர்பார்க்கலாம். பட் அந்த ட்ரெண்டை வந்து எப்போங்கிறது நம்ம கேப்சர் பண்ணவே முடியாது எக்ஸாக்டாக. ஏன்னா இப்போ 75லேருந்து 80க்கு கிடுகிடுன்னு வந்துருச்சு. பட் அந்த 80 பிரேக் அவுட்டை தாண்டி போகிறதுக்கு மார்க்கெட் வந்து கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள் ஆகுது. அந்த 1.5 வருஷம் வந்து மார்க்கெட் ஸ்லக்கிஷாக தான் இருக்குது. Due to geo politics, economic reasons அதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி எப்போ செட் ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான இன்வெஸ்டர்ஸ் மொமெண்டம் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாம் சார்?
மொமெண்டம் ஃபண்ட்ஸை பொறுத்தளவு இதில் நீங்கள் ஒரு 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 3 to 5% அலோகேஷனாக வேணால் வச்சுக்கலாமே ஒழிய இதை சூஸ் பண்ணி ஒரு வெல்த் பில்டு பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்க முடியாது. இதை வந்து இன்னொரு பதார்த்தமாக, இலையில இருக்கக்கூடிய இன்னொரு பதார்த்தமாக தான் இதை யூஸ் பண்ணணுமே ஒழிய ஜென்ரிக் ஃபண்டான large cap, mid cap, small cap, flexi இந்த மாதிரியான ஒரு ஜென்ரிக் ஃபண்டாக இந்த மொமெண்டம்ல வந்து நம்ம கன்சிடர் பண்ணோன்னா அந்த ரிஸ்க்கை எடுக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு புல் மார்க்கெட்டோட ரன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 to 5 இயர்ஸில் தான் ஓரளவுக்கு நல்ல ரன்னே கொடுக்கும். அந்த இதில் பார்த்தீங்கன்னா இது ஏறிட்டு இறங்கிரும் திரும்ப இந்த மொமெண்டம் அப்படிங்கிறது. ஸோ ஒரு 1.5 வருஷம் கொஞ்சம் மார்க்கெட் வந்து ஸ்லக்கிஷாக போகிறது அப்படின்னாலே இப்போ இன்வெஸ்டர்ஸ் வந்து பாசிட்டிவாகவே ரிட்டர்னை பார்த்துட்டு ஜீரோ ரிட்டர்ன்ஸு இல்லை நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ்னு பார்த்தாங்கன்னா அவங்க பேனிக் ஆயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இதில் ஒரு சின்ன அலோகேஷன் வச்சுக்கலாமே தவிர இதை வச்சு வெல்த் பில்டு பண்ணணும் அப்படிங்கிறது நினைக்கிறது தவறுங்கிறது என்னுடைய கருத்து.
இப்போ நம்ம ஒரு ஸ்மால் கேப்போ இல்லை மிட் கேப்போ எடுத்துக்கிட்டோம்னா அதுலயும் நமக்கு ரிஸ்க் இருக்கு. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது மொமெண்டம் ஃபண்ட்ஸை கொஞ்சம் தவிர்க்கலாம், இல்லை சின்ன அலோகேஷன் வச்சுக்கிட்டா போதும்னு ஏன் சொல்றீங்க சார்?
ஸ்மால் கேப்பு மிட் கேப்பை பொறுத்தளவு ரிசர்ச் பேஸ்டு, அது வந்து ஃபண்ட் மேனேஜரோட ரிசர்ச் வந்து பெரிய லெவலில் இருக்கும். இப்போ மிட் கேப்பை பொறுத்தளவு 250 ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸ்மால் கேப்பை பொறுத்தளவு பியாண்ட் 250ல் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸு. அந்த டோட்டல் யூனிவர்ஸில் ஒரு 300லேருந்து 350 ஸ்டாக்ஸ் தான் ரிசர்ச்சபிள் ஸ்டாக்ஸு. இவங்க மொமெண்டமில் வந்து இதை தான் பிக் பண்ணணுங்கிறது கிடையாது, எதை வேணாலும் பிக் பண்ணுவாங்க. nifty200 momentum 30 அப்படின்வாங்க. அப்போ அந்த நிஃப்டியில் இருக்கக்கூடிய 1 to 200 உள்ள ஸ்டாக்ஸில் எது அதிகமாக மொமெண்டமில் இருக்கோ அந்த 30 ஸ்டாக்ஸை மட்டும்தான் அவங்க பிக் பண்ணுவாங்க. ஸோ வெறும் மூமெண்ட்டை மட்டும் வச்சு பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த ட்ரெண்ட் எப்போ பிரேக் அவுட் ஆகுங்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால நார்மலான மிட் அண்ட் ஸ்மால் கேப்போ இல்லை லார்ஜ் கேப்லேயோ இருக்கிற ரிஸ்க்கை விட மொமெண்டமில் வந்து ரிஸ்க் வந்து ஜாஸ்தியாகவே தான் இருக்கும்.
ஆனா இதுல நல்லா பெர்ஃபார்ம் பண்ற இல்ல அடுத்த 6 மாசத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண போற ஃபண்ட்ஸ்ல தானே சார் இன்வெஸ்ட் பண்றாங்க. அப்ப எப்படி நம்ம அதை ரிஸ்க்னு எடுத்துக்க முடியும்?
கரெக்டு, நான் சொன்ன மாதிரி அதோட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பெரிய லெவலில் இருக்காதுன்னு சொல்கிறேன்.
ஓகே.
அவங்க வெறும் பார்க்குறது அந்த 50 to 200 day moving average மட்டும்தான் பார்க்குறாங்க. ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு, கவர்மெண்ட் வந்து க்ரீன் எனர்ஜியை நோக்கி போக போகுது அப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. உடனே சோலார் இதெல்லாம் கிடுகிடுன்னு ஏறும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ உள்ள ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஐடி, பிஎஸ்யூ, ஃபார்மா இதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு மொமெண்டம்ல இருக்குது. பட் ஆனால் அடுத்து இதோட ட்ரெண்டு எப்படி போகுங்கிறது தெரியாது. என்ன இப்போ போஸ்ட் ஜிஎஸ்டிக்கு அப்புறமா உள்ள கலெக்ஷன்ஸ்லேருந்து அடுத்த லெவலுக்கு சர்வீஸ் செக்டர் எப்படி போக போகுதுன்னு தெரியாது. இன்னும் யூஎஸ் வந்து அந்த 50% டேரிஃப்லேருந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. இன்னொரு யூஎஸோட டெட்டு பாம் ஒன்று வேற இருக்குது, அது என்ன ஆக போகுது தெரியாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது இப்போ நம்ம மொமெண்டம் சூஸ் பண்ணோன்னே ஒருவேளை நம்ம சூஸ் பண்ண ஸ்டாக்கு இறங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நார்மலான ஸ்டாக்ஸு ஃபண்டமெண்டலை வச்சு பை லோ செல் ஹையில் வாங்குறாங்க.
ஓகே.
இவங்க பை ஹை செல் ஹை அப்படிங்கும்போது அது மிஸ்மேட்ச் ஆகுன்றது சொல்கிறேன்.
அப்போ இதுல வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜருக்கு ரொம்ப ரிசர்ச் பண்ணி சூஸ் பண்றதுக்கான தேவையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனாலும் இது ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்ட் தானா இல்ல பாசிவ் ஃபண்ட் மாதிரி இருக்குமா சார்?
ஆக்டிவ்லி மேனேஜ்டு ஃபண்ட்லேயும் இருக்குது, பேசிவ் மேனேஜ்டு ஃபண்ட்லேயும் இருக்குது. பேசிவ் மேனேஜ்டு ஃபண்டில் இன்னும் அது வந்து வெறும் கம்ப்யூட்டர் மட்டுமே நம்பி அந்த 30 ஸ்டாக்ஸ் யூனிவர்ஸை கொடுத்துட்டாங்கன்னா அந்த 30க்குள்ளே இல்லை 50க்குள்ளே என்ன இருக்கோ அதுவே வாங்கி அதுவே விற்கிற மாதிரி இருக்கும். ஆக்டிவ்லி மேனேஜ்டுன்னா இன்னும் கொஞ்சம் சென்டிமெண்ட்ஸ் போட்டு ஃபண்ட் மேனேஜரோட இன்டர்வென்ஷனோட அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு இன்வெஸ்டர் வந்து இந்த மொமெண்டம் ஃபண்ட்ஸ்ல முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அதை அவங்க லாங் டேர்ம் கோலுக்கோ இல்ல லாங் டேர்ம் வெல்த் பில்டிங்கோ வச்சுக்கலாமா, இல்ல ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்காக இது சூஸ் பண்ணலாமா சார்?
இந்த ட்ரெண்டை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியடுக்கு தான் இது கிடுகிடுன்னு மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ ஏற்கனவே ஒரு ஃபண்டில் அவங்க ப்ராஃபிட்ஸ் புக் பண்ணி வச்சுருக்காங்க, அடுத்த ட்ரெண்ட் அவங்க கேப்சர் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு அவங்க இந்த மொமெண்டம் ஃபண்ட்ஸில் ஒரு பார்ட் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இந்த மாதிரியான விஷயங்கள், ஏன்னா இதுவும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் கவனிக்கிறாங்க. ஸோ மொமெண்டம் ஃபண்ட்ஸுக்கு இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் சார்?
இந்த மொமெண்டம் ஃபண்ட்ஸுக்கான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் நார்மல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும். பாசிவ்லி மேனேஜருக்கு 0.35லேருந்து 0.65%, அந்த 0.50% அந்த அளவுக்கு தான் இருக்குது.
அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஒரு 5% வரைக்கும் இது வச்சுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 5% வரைக்கும் இதை வந்து கட்டாயம் எல்லாரும் வச்சுக்கணும், ஏன்னா ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட்லாம் உங்களோட போர்ட்ஃபோலியோவை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாரும் கட்டாயம் வச்சுக்கணும் அப்படிங்கிறது இருக்கா, இல்லை இந்த ஃபண்ட் எனக்கு பிடிச்சிருக்கு, இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நான் நம்புறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் எடுத்துக்கிட்டா போதுமா சார்?
கரெக்டாக கேட்டீங்க. ஏன்னா இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டு நம்ம வச்சிருக்கிறதுக்கும் மொமெண்டம் வச்சிருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இண்டெக்ஸ் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் மார்க்கெட். ஸோ இண்டெக்ஸில் மார்க்கெட் ஏறும்போது அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, மார்க்கெட் சைட்வேஸில் போகுதா அப்வர்ட் ட்ரெண்டில் போகுதாங்கிறத கிளியராக கணிச்சிடலாம். ஆனால் மொமெண்டமில் நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி கணிக்கவே முடியாது.
ஓகே.
ஸோ ஹை ரிஸ்க் கஸ்டமர்ஸு எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல சார், நான் தாங்கிக்குவேன், அது என்ன அப்வர்ட் டவுன்வர்டு மூவ்மெண்ட் போனாலும் தாங்குவேன்னு சொல்கிறவங்க தான் மொமெண்டம் ஃபண்ட்ஸையே வந்து சூஸே பண்ணுவாங்க.
எஸ்ஐபி மாதிரியான முறையில் இதில் முதலீடு செய்யலாமா, இல்லை கொஞ்சம் லம்சம் போட்டுட்டு எப்படி இது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாமா சார்?
எஸ்ஐபி மாதிரின்னா ஒரு 1 இயர் 2 இயர் போட்டுட்டு அந்த ஃபண்டு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத அவங்க பார்த்துக்கலாம். லம்சம்லேயும் நீங்கள் சொல்கிற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபண்ட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். But when it comes to wealth building அப்படிங்கும் பொழுது ஒரு கோல் ஓரியன்டாக இருக்கும் பொழுது மொமெண்டம் ஃபண்டை வந்து ஒரு ஃப்ராக்ஷன் நம்ம வச்சுட்டு மீதி ஃபண்ட்ஸை நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு ஒரு லாங் டேர்ம் க்ரோத்துக்கு அது கரெக்டாக இருக்கும்.
ஓகே, இதை வந்து ஒரு ஃப்ராக்ஷனாக மட்டும் வச்சுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இதை தவிர்த்து இல்லைன்னா இதுக்கு நான் ஒரு 5% மட்டும் அலோகேஷன் கொடுத்துட்டேன் அப்படின்னா மிச்ச போர்ட்ஃபோலியோவில் நம்ம என்னெல்லாம் அலோகேஷன் வச்சுக்கலாம், அதை எப்படி பில்ட் பண்ணலாம் சார்?
மிச்ச போர்ட்ஃபோலியோ வந்து ஜென்ரிக் போர்ட்ஃபோலியோவா, அதாவது large cap, large and mid cap, small, multi அந்த மாதிரி போகலாம். இப்போ மிட் அண்ட் ஸ்மால் வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூடாக இருக்கிறதுனாலையும் மார்க்கெட் வந்து நிறைய ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து இது எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிற காரணத்தினாலையும் நம்ம வந்து பியூராக மிட் அண்ட் ஸ்மால் கேப்புக்கு பதிலாக நம்ம என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னா மல்டி கேப்பாவோ இல்லை ஃப்ளெக்ஸியாவோ லார்ஜ் அண்ட் மிட் கேப்பாவோ நம்ம போனோம் அப்படின்னு இந்த ட்ரெண்டுக்கு நம்ம போய்க்கலாம். மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க அவங்களோட ஹாரிசான் வந்து ஒரு 7 years, 5 to 7 years வச்சுருந்தாங்க அப்படின்னு தாராளமாக வரலாம். என்ன இப்போ மார்க்கெட்டு ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கரெக்ஷன் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் திரும்பவும் கன்சல்டேட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் லம்சம் நம்ம போட்டுட்டு பெரிய லெவலில் ரிஸ்க்கு ஒரு ஷார்ட் டேர்மில் எடுக்க வேண்டாம்.
இப்போ மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து ஓவர் வேல்யூடா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இப்போ இருக்கிற இந்த சினாரியோ வச்சுட்டு ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இப்போ இந்த ஃபண்ட் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கலாமா சார்? அது சரியா இருக்குமா?
லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னு நீங்கள் சொல்லிட்டதுனால ஒரு 5 to 7 years horizon இருக்கிறவங்க வரலாம்.
Okay.
But mid and small கேப்பை மட்டும் நம்பி இப்போ நிறைய பேர் எதில் மிஸ்கைட் ஆகிறாங்கன்னா பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை வச்சு தான் மிஸ்கைட் ஆகிறாங்க. லார்ஜ் கேப் வந்து 12 to 15% கொடுக்குது, மிட்டு வந்து 15 to 18, small வந்து 18 to 25 அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உள்ள பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை மட்டும் நம்பி இங்கே உள்ளே வர வேண்டாம். அடுத்த 3 to 5 இயர்ஸுக்கு வந்து லார்ஜ் கேப்பும் ஃப்ளெக்ஸி கேப்போட பர்ஃபார்மன்ஸும் லார்ஜ் அண்ட் மிட்டோட பர்ஃபார்மன்ஸும் தான் ஒரு 3 இயர்ஸுக்கு அதுதான் ட்ரெண்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அவங்க ஒரு 5 இயர்ஸ் 7 இயர்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னா தாராளமாக மிட் அண்ட் ஸ்மால் கேப்புக்கு ஸ்டாகர்டு பேசிஸில் அவங்க வந்துக்கலாம்.
ஃப்ளெக்ஸி கேப்போட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அதுவும் அதுல ஸ்மால் கேப்போட எக்ஸ்போஷரும் இருக்கும், மிட் கேப்போட எக்ஸ்போஷரும் இருக்கும். அப்புறம் ஏன் அதை நம்ம சஜஸ்ட் பண்றோம் சார்?
ஃப்ளெக்ஸி கேப்னா ஃபண்ட் மேனேஜருக்கு வந்து அந்த ஷிஃப்ட்டுக்கான பவர் வந்து கொடுத்துட்றாங்க. அவர் 65 to 70% large கேப்பும் வச்சுக்கலாம். டக்குன்னு அப்படியே மிட் கேப்பில் மொமெண்டம் இருக்குது, ஒரு க்ரோத் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு மிட்டுக்கும் மாற்றிக்கலாம். அவருக்குன்னு ஒரு கைட்லைன் வந்து எதுவுமே கிடையாது. எந்த கேப்புக்கு வேணாலும் அவர் ஜம்ப் பண்ணிக்கலாம். அதனால இப்போ ப்ரிடாமினென்ட்லி பெரும்பாலான கம்பெனிகள் 60 to 75% large cap orient flexi கேப்பாக தான் இருக்காங்க.
ஆனா மல்டி கேப்புக்கும் இதே ப்ரிவிலேஜ் இருக்குல்ல சார்? அப்ப ஏன் மல்டி கேப்பை விட ஃப்ளெக்ஸி கேப்பை ப்ரிஃபர் பண்ணலாம்னு சொல்றீங்க?
மல்டி கேப்பில் ப்ரிவிலேஜ் என்ன அப்படின்னா பேசிக் கண்டிஷனே மூணுலேயுமே 25% கம்பல்சரி மெயின்டைன் பண்ணணும். ஸோ எந்நேரமும் என்னுடைய ஃபண்டு வந்து 50% ஹை ரிஸ்கில் இருக்குது, பாக்கி 50% ஃபண்ட் மேனேஜரோட இதில் வியூவில் தான் இருக்குது. ஸோ அதுலேயும் ஒரு 25% அவர் லார்ஜ் கேப் எடுத்துடுறாரு. பாக்கி உள்ள 25%-ஐ அவர் லார்ஜ் கேப்பில் வைக்க போகிறாரா மிட் அண்ட் ஸ்மாலில் வைக்க போகிறாராங்கிறத வச்சு தான் மல்டி கேப்போட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஏன் இதை மல்டி கேப்லேயும் நம்ம பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறோன்னா, ஒரு லார்ஜ் ஃப்ளெக்ஸி லார்ஜ் அண்ட் மிட்டை விட எனக்கு இன்னொரு கூடுதலான க்ரோத் வேணும்னு நினைக்கிறவங்க மல்டி கேப்புக்கு வரலாம். இன்னொன்று பியூரா மிட்டு பியூரா ஸ்மாலு அப்படின்னு சொல்லி போகிறதுக்கு பதிலாக மல்டி கேப் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மிட் அண்ட் ஸ்மால் கேப்போட அந்த ஃப்ளேவரும் அவங்களுக்கு ஈக்குவலாக கிடைச்சிருது.
ஓகே.
அதுக்காக அதுக்கு வரலான்னு சொல்கிறோம்.
இப்போ மார்க்கெட் இருக்கிற கண்டிஷன்ஸ்ல மார்க்கெட் அப் ட்ரெண்ட்ல இருக்கிறத பார்க்குறோம். ஆல் டைம் ஹைக்கே இன்னும் ஒரு 50ஓ இல்லை 100 பாயிண்டோ தான் டிஃபரன்ஸ் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான மார்க்கெட் சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம மொமெண்டம் ஃபண்ட்ஸை தேர்ந்தெடுக்கலாமா, இல்லை அதை தவிர்த்து மற்ற ஃபண்ட்ஸ் எல்லாம் நான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா இந்த மார்க்கெட் கண்டிஷன்ஸ்ல எப்படி பிளான் பண்ணலாம் சார்?
இது வந்து நம்ம டைரெக்டாக போய் கடையில் எடுக்கிற மாதிரி இது கிடையாது. ஒவ்வொருத்தவங்களோட தேவைகளை பொறுத்து மாறுபடும். இப்போ ஏற்கனவே நான் ஒரு வெல் ஸ்ட்ரக்சர்டு போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கேன் அப்படின்னா மொமெண்டம் ஃபண்டுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு 5% அலோகேஷன் கொடுத்து அவங்க பண்ணுறபடி பண்ணலாம். நான் இப்போ தான் மொத மொத மார்க்கெட்டுக்குள்ளேயே வரேன் அப்படின்னு சொல்லி வர்றவங்க ஃப்ளெக்ஸி லார்ஜ் அண்ட் மிட்டு அந்த மாதிரி போகிறது தான் அவங்களுக்கு சேஃப் பெட்டாக இருக்கும். மார்க்கெட்டில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டேன், எனக்கு ஓரளவுக்கு இந்த ஏற்ற இறக்கங்கள்லாம் பார்த்து எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க இந்த மல்டி கேப்லேயோ மிட் அண்ட் ஸ்மால் கேப்லேயோ அவங்க வந்து வெஞ்சர் பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக செபி கொடுத்த ஒரு சர்வே பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் இன்வெஸ்டர்ஸோட எஸ்ஐபி ஒரு வருஷத்தில் மோர் தென் 30% ஸ்டாப்பே ஆயிருக்கு.
ஓகே.
அதே இது ரெகுலர் இன்வெஸ்டர்ஸோடது 5 வருஷத்துக்கு மேலே 30%, 35% ஸ்டாப்பே ஆகாமல் அது வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இது என்ன ட்ரெண்டை நம்மளுக்கு காமிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, do it your self இல்லை பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி இந்த ஒரு வீடியோஸு இந்த மாதிரி ஒரு மிஸ்கைடன்ஸில் பார்த்துட்டு டக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னிக்குள்ளே அவங்களோட நீட் என்னன்னு தெரியாமல் குதிக்கிறவங்க பெரும்பாலானோர் ஃபஸ்ட் இயர்லேயே எஸ்ஐபியை நிப்பாட்டிடுறாங்க.
ஓகே.
இப்போ எங்களை மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பண்ணக்கூடிய எஸ்ஐபிஸில் நாங்கள் அந்த ஹேண்ட் ஹோல்டிங்னு சொல்கிறோம். அந்த ரெகுலருக்கான ஃபீஸே வந்து அதுதான். அந்த ஹேண்ட் ஹோல்டிங்க்கும் அந்த ஃபியர் ரிமூவலுக்கும் தான் எங்களுக்கு ஃபீஸே வந்து பேசிக்கலாக தராங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள பட்சத்தில் இந்த கஸ்டமர்ஸ் வந்து பேனிக் ஆகி டக்குன்னு வித்துறாம, இப்போ மொமெண்டமோட ஸ்டாக்ஸு இப்போ 23, 24ன்னு நான் சொன்ன பர்ஃபார்மன்ஸை வச்சு ஒருத்தர் எஸ்ஐபி போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, 25இல் அவர் நிப்பாட்டியிருப்பார் ப்ராபப்ளி டைரெக்டாக போனவர். இப்போ ஒரு ரெகுலர் சேனல் மூலமாக வர்றவங்களுக்கு அவங்களுக்கு இந்த காரண காரியங்கள்லாம் சொல்லிட்டு பண்ணும்போது ஒருவேளை அவங்க வெளியே போகணும்னு சொல்லி நினைச்சாலும் அந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக்கராக அந்த இடத்துல நம்ம இருந்துடுறோம்.
இப்போ மொமெண்டம் ஃபண்ட்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, இந்த மார்க்கெட் கண்டிஷன்ல ஒரு இன்வெஸ்டர் வந்து எப்படி இதை அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.